இது தலைவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி என்று எங்களிடத்திலே சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள். சரி, நம்ம பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு தானே போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இங்கு ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு மாநாட்டை போல அண்ணன் மாசு அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சட்டமன்றத்திலும் அவர் பேசுகின்ற பொழுது அரசினுடைய திட்டங்களை, முதலமைச்சருடைய திட்டங்களை அவர் பட்டியலிட்டு சொல்லுகின்ற பொழுது மாவட்டங்கள் வாரியாக, மருத்துவமனைகள் வாரியாக அங்கு இருக்கக்கூடிய பணியிடங்கள் தொடங்கி புள்ளி விவரமாக எடுத்து சொல்வார்கள். அரசு எப்படி மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, முதலமைச்சருடைய திட்டங்களை எப்படி கொண்டு போய் சேர்க்கின்றோம். எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒரு கேள்வி கேட்கிறார் என்று சொன்னால் அடுத்து அவர் அந்த கேள்வியை தொடராத அளவிற்கு அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் வல்லவர் என்பதை இந்த நேரத்தில் நான் அவரிடத்திலே பாராட்டி அன்போடு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு முதலமைச்சருடைய பிறந்த நாள் மார்ச் ஒன்று அப்படின்னாலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்களுக்கு இதய துடிப்பை உருவாக்கிய நாள், நம் தலைவருடைய பிறந்த நாள். இந்த மார்ச் ஒன்று ஞாயிறு என்று சொன்னால் அந்த ஞாயிறுக்கு அன்று தெரிந்திருக்காது, பிற்காலத்தில் நம்மை ஆளக்கூடிய, நம்மை வழிநடத்தக்கூடிய நமக்கான ஒரு தலைவராக இந்நாளில் பிறந்தவர் திகழ்வார் என்று அன்று தெரிந்திருக்காது. ஆனால் இன்று ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை வழிநடத்தக்கூடிய, ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக, ஒரு நெஞ்சுரமிக்க தலைவராக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். படிப்படியாக சில இளைஞர்கள் பட்டமும் பம்பரமும் விடக்கூடிய வயதில் கோபாலபுரத்தில் இளைஞரணியை தொடங்கி படிப்படியாக உழைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகள், கிராம ஊராட்சிகள் என அனைத்து கிராமங்களுக்கும் சென்று இருவண்ண கொடி ஏற்றி இயக்கத்தோழர்களோடு கரம் கோர்த்து இன்று இயக்கத்தில் உழைத்து உயர்ந்த நிலைக்கு வந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அக்கா முட்டி போட்டு வந்தவர் மாதிரி அல்ல, நாலு காலில் முட்டி போட்டு போனார்கள் அந்த மாதிரி அல்ல, உழைப்பால் உயர்ந்தவர், உழைப்புக்கே ஒரு சாதனையை உருவாக்கி தந்தவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். முதலமைச்சருடைய சாதனைகளை சொல்ல வேண்டும் என்றால் இயக்கத்தினுடைய சாதனைகள் ஒரு பக்கம், ஆட்சியினுடைய சாதனைகள் ஒரு பக்கம். சட்டமன்ற உறுப்பினராக, சென்னை மாநகராட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயராக, உள்ளாட்சித்துறை அமைச்சராக, துணை முதலமைச்சராக, முதலமைச்சராக என படிப்படியாக அரசியல் வாழ்விலும் இயக்கத்தினுடைய படிகளிலும் முன்னேறி உழைத்து வந்த நம்முடைய தலைவருக்கு எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பிறந்த நாள் கூட்டம் என்பது எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் மட்டுமல்ல, நூற்றாண்டு விழாவிலும் அண்ணன் மாசு அவர்களோடு நாங்களும் பங்கு பெற வேண்டும் என்ற எங்களுடைய விருப்பங்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை, பொதுவாக ஆட்சிக்கு வந்தால் அஞ்சு வருஷம் நமக்கு ஓட்டு போட்டு மக்கள் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நாலு வருஷம் கழித்து கடைசி நேரத்தில் ஐந்தாவது வருஷத்தில் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினால் மக்கள் நினைத்து பார்ப்பார்கள் என்று சக அரசியல்வாதிகள் நினைப்பார்கள். ஆனால் ஆட்சி பொறுப்பேற்று முதல் நாளே முதலிலே கையெழுத்திட்டு மகளிருக்கு விடியல் பயணம் என்ற கட்டணமில்லாத பேருந்து பயண திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று ஒரு நாளைக்கு ஐம்பது லட்சம் மகளிர் பேருந்துகளிலே பயணம் செய்கிறார் என்று சொன்னால் அவர்தான் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். அக்கா, மணிப்பர்ஸ் தேவையில்லை, தேவையில்லையெல்லாம். முன்னாடியெல்லாம் பஸ்ஸுக்கு போனால் அவசரமாக பஸ்ஸு வந்துடும் சொல்லி பர்ஸை தேடணும். இப்போ மணிப்பர்ஸே தேவையில்லை. நம்ம அதுவும் மக்கள் குறிப்பாக மகளிர் பேருந்து நிலையத்தில் நிற்கும் போது சொல்கிறாங்க ஸ்டாலின் பஸ் வருதுன்னு. அந்த அளவிற்கு உரிமை கொண்டாடுகின்றார்கள். ஒரு அண்ணனாக, ஒரு சகோதரராக, ஒரு வீட்டில் தந்தையாக இருந்து மகளிருக்கான அந்த பேருந்து பயண திட்டத்தை கொடுத்து அதற்கான நிதிகளையும் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்காங்க. மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தை தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்த பொழுது எதிர்க்கட்சிகள், அன்றைய ஆளுங்கட்சி முட்டி போட்ட பழனிசாமி சொன்னார், இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாது என்று அப்பொழுது சொன்னார். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர்கள் அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்து தேர்தல் வாக்குறுதியை சொன்னார், நிச்சயம் நிறைவேற்றுவேன் என்று சொன்னார். இன்று ஏறத்தாழ ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை பெறுகிறார்கள் என்று சொன்னால், மகளிருடைய சகோதரனாக தந்தையாக இருந்து மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். பிஜேபிக்காரங்க எங்கெல்லாம் இந்தியாவில் தேர்தல் நடக்குதோ அங்கெல்லாம் முதலமைச்சருடைய இந்த உரிமை தொகை திட்டத்தை சொல்லி அங்கு வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சூழலை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை இங்கே பட்டியலிட்டு சொன்னார்கள். அரசு அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள், காலையிலே வேலைக்கு செல்லக்கூடிய தாய்மார்கள் இங்கே இருப்பார்கள். தங்களுடைய குழந்தைகள், பேர குழந்தைகள் அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கும். இவர் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது நினைப்பார்கள், தன்னுடைய குழந்தை ப உணவு எடுத்துக்கொண்டதா இல்லையா என்ற ஏக்கம் வேலை செய்யக்கூடிய நிலையங்களில் இருக்கும். அந்த நிலையை மாற்றி உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பு திட்டமாக காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று ஏழை தாய்மாருடைய குழந்தைகளுடைய வயிற்று பசியை தீர்த்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை இன்று மாணவ செல்வங்களும் பெற்றோர்களும் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து இரண்டு கோடிக்கும் பேர் மேற்பட்டோர் பயன்பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இது மக்களுக்கான அரசு. நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்ற ஒரு மகத்தான திட்டம் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய தலைமையில் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள் என்று சொன்னால் இது மக்களுக்கான ஒரு அரசு திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அரசாக, திராவிட மாடல் அரசாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் முதல்வன், தமிழ் புதல்வன், இப்படி பல்வேறு சிறப்பு திட்டங்களோடு புதுமை பெண் திட்டங்கள் என பல்வேறு திட்டங்கள். நான் முதல்வர் திட்டம் என்பது இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய, லட்சோப லட்சம் இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய முதலமைச்சருடைய கனவு திட்டமாக மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து இன்று பயன்பெறுகிறார் என்று சொன்னால், இது அடித்தட்டு ஏழை மக்களுக்கான ஒரு அரசாக திராவிட மாடல் அரசை மாண்பு முதலமைச்சர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மாதம் ஆயிரம் ரூபாய் அரசு பள்ளி, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு செல்கின்ற பொழுது மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னால் அந்த பாசம்தான் நம்முடைய முதலமைச்சரை அப்பா என்று மாணவ செல்வங்கள் அன்போடு அழைத்து மகிழ்கிறார்கள். இந்த உரிமை யாரிடத்திலே கொண்டாட முடியும்? தன் வீட்டில் இருக்கக்கூடிய தந்தையிடத்திலே பள்ளி கல்லூரிக்கு செல்லுகின்ற பொழுது ஐம்பது ரூபாய் வேண்டும் என்று சொன்னால், நேற்று தானே ஐம்பது கேட்டாய், இன்று என்ன மீண்டும் ஐம்பது என்று கேட்பார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவருடைய செலவுகளை குறைக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு உறுதுணையாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறார் என்று சொன்னால் ஒவ்வொரு திட்டமும் அடித்தட்டு மக்களுக்கான திட்டம். இந்த நிதிநிலை அறிக்கையிலே அறிவித்திருக்கின்றார்கள், கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இருபது லட்சம் மடிக்கணினிகள் வழங்கப்படும், அதற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும் என்று இந்த நிதிநிலை அறிவித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு உள்ளங்கையில் படிக்கின்ற மாணவ செல்வங்களிடத்திலே உலகத்தை கொடுத்து நீ உன்னுடைய அறிவாற்றலை மேம்படுத்திக் கொள், உன்னை உயர்ந்த நிலைக்கு நீ எடுத்துச் செல் என்ற ஒரு அன்ன உன்னதமான திட்டத்தை முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆக ஒரு அரசு என்பது படிக்கின்ற மாணவ செல்வங்கள் தொடங்கி உழைக்கின்ற மகளிர் தொடங்கி அனைவருக்குமான ஒரு அரசாக நல்ல அரசை, திராவிட மாடல் அரசை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நெசவாளர்களுக்கு இலவச மின்சாரம், கைத்தறியா முந்நூறு யூனிட் இலவசம், விசைத்தறியா ஆயிரம் யூனிட் இலவசம். இங்கு சொன்னார்கள், இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வழங்கப்படும் என்று அறிவித்து ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு அமைச்சர்கள் மேடையில் இருக்கின்றார்கள். இந்த மூன்று பேருக்கும் ஒரு உறுதியை சொல்கின்றேன், வரக்கூடிய கோடை காலங்களை சமாளிக்கக்கூடிய வகையிலும் சரி, வரக்கூடிய ஆண்டுகளில் சமாளிக்கக்கூடிய வகையிலும் சென்னையில் மட்டும் பனிரெண்டு புதிய துணை மின்நிலையங்களை அமைப்பதற்கு மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு மாத காலத்தில் அதற்கான டெண்டர் விடக்கூடிய பணிகளை தொடங்கி இருக்கின்றோம். ஒரு அரசு என்பது இங்கு அண்ணன் பேராசு அருணர் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொன்னார்கள், கோடை காலம் என்றால் மின்வெட்டு என்று சொன்னார்கள். மின்வெட்டே இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். போன வருஷம் இருபதாயிரத்தி எட்நூத்தி முப்பது மெகாவாட் அதிகபட்ச மின் தேவை, இந்த வருஷம் இருபத்தி ரெண்டாயிரம் இருக்கும்னு கணக்கிட்டு இருக்கோம். அந்த இருபத்தி ரெண்டாயிரத்துக்கும் தேவையான ஏற்பாடுகளை செய்து முழுமையாக மின்சாரத்தை வழங்குவதற்கான உத்தரவை தந்த முதலமைச்சருடைய ஆட்சியில் இனி எக்காலத்திலும் மின்வெட்டு என்ற பேச்சுக்கே இடமில்லை. அத்துணை திட்டங்களை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். சென்னையை பொறுத்தவரை பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்கள், இது ஆட்சியினுடைய சாதனைகளாக சொல்லவில்லை, மக்கள் அடித்தட்டு மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் ஒரு கணம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள், யார் நமக்கான திட்டங்களை தரக்கூடிய முதலமைச்சர், நமக்காக உழைக்கக்கூடியவர் யார்?
நம்மை பாதுகாக்கக்கூடியவர் யார்? நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடியவர் யார்? நம்மில் ஒருவராக இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவர் யார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படி நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலிலும் அதற்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்தீர்களோ, அதை போல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் ஒட்டுமொத்தமாக உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து இருநூத்தி முப்பத்தி நாலில் இருநூறு என்ற இலக்கை மாண்பு முதலமைச்சர்கள் நிர்ணயித்திருக்கின்றார்கள். அந்த இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்றோம் என்ற வரலாற்று சாதனையை உருவாக்கி தந்திட வேண்டும். ஒரு தாய்மார் நினைத்தால் ஒட்டுமொத்த குடும்பம் மட்டுமல்ல, தங்கள் உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருடைய வாக்குகளையும் பெற்றிட முடியும், நிச்சயம் முடியும். இப்போ நாங்கள் போனால் வீட்டில் ஓட்டு கேட்க போனால் ஹாலோட வெளியே வந்துடுவோம். ஆனால் நீங்கள் போனால் கிச்சன் வரைக்கும் போகலாம். போகலாம் இல்லைங்க? உள்ளே போகும்போதே கேட்கலாம், இன்றைக்கி என்ன சமையல், என்ன சாம்பார், பேசிக்கிட்டே உள்ளே போய் ஓட்டு கேட்டு வந்துடலாம். கேட்கலாம் இல்லைங்க? எங்கனால முடியுமா? பெல்லடிச்சு ஹாலோட நின்றுவோம். அதனால் உங்களுக்கான அந்த உரிமை இருக்கிறது. இங்கே பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சொன்னார், பதிவு செய்கின்ற பத்திரங்களுக்கு பத்திர மதிப்பில் அந்த ஒரு சதவீதம் கட்டண சலுகை என்று சொன்னார்கள். இப்படி அரசனுடைய திட்டங்கள் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு திட்டமாக மாண்பு முதலமைச்சர்கள் பார்த்து பார்த்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வருஷம் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி நிறைவு செய்கின்றேன். பள்ளி கல்வித்துறைக்கு மாண்பு முதலமைச்சர்கள் இந்த நிதி அறிக்கையில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி நிதி கொடுத்திருக்காங்க. நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஒரு துறைக்கு, பள்ளி கல்வித்துறைக்கு மாண்பு முதலமைச்சர்கள் நிதிகளை கொடுத்து தன் தாய் நாட்டில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் நல்ல கல்வியை, அறிவாற்றலை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு அரசு ஒதுக்கிய நிதி. இங்கு பேசுகின்ற பொழுது நான் அருண் அவர்கள் சொன்னார்கள், அதே போல அண்ணன் கிருஷ்ணசாமி அண்ணன் சொன்னாங்க, வெளிநாட்டில் போய் பேசினேன். இங்கே ஒரு கூமட்டம் இருக்கு, அரசியல் கோமாளி, இந்தியை பற்றி பேசுகிற ஒரு அரசியல் கோமாளி. சில நேரங்கள் படித்தாங்க சந்தேகமே இருக்கும். நான் கூட சில நேரங்களில் கேட்டேன், அது சோசியல் மீடியாலேயும் போச்சு, சில பேர் சோசியல் மீடியாலேயும் கேட்டாங்க, தம்பி நீ லண்டனுக்கு படிக்க போனப்போ ஹிந்தியில் பேசுனியா இங்கிலீஷில் பேசலையா? நீ லண்டனுக்கு போன படிக்க போகிறேன்னு சொல்லி, அப்போ அங்கே போய் ஹிந்தியில் பேசுனியா இங்கிலீஷில் பேசுனியா? ஏதாவது ஒரு முடிவை சொல்லணும்ல, அங்கே போய் என்ன பேசுன, எதில் படித்தேன்னு சொல்லி. ஆக நாட்டிற்கு ஒரு துரோகத்தை செய்யக்கூடிய ஒரு கும்பலாக ஒட்டுமொத்த மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்றிட வேண்டும் என்று குறுக்கு வழியிலே அந்த முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள். அவருடைய முயற்சிகள் எல்லாம் முறியடித்து நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆளுமைமிக்க, நெஞ்சுரமிக்க, முதுகெலும்புள்ள ஒரு அரசியல் தலைவராக நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நல்லாட்சியை, திராவிட மாடல் ஆட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு துணையாக இந்தியாவினுடைய விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டியிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் கரம் கோர்த்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இருவருடைய கரத்தையும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றியை உருவாக்கிட வேண்டும். அது மாண்புமிகு முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு நாம் அளிக்கின்ற பிறந்த நாள் பரிசாக சூளுரை ஏற்க வேண்டும் என்று அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.